Hello students, welcome to my channel. தங்கங்களா செல்லங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்க்கு வந்துட்டு எல்லோரும் நல்லபடியாக எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கொஷின்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இதுக்கிடையில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நைன்த்து ஸ்டாண்டர்டு மூன்றாம் இடைப்பருவ தேர்வுக்கான கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் ஒரு ஒரு வீடியோஸாக நம்ம அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? ஒன்பதாவது அறிவியல் பார்க்கலாமா? இப்போ நமக்கு வந்து த மூன்றாம் இடைப்பருவ தேர்வுக்கு வந்துட்டு ஏழாவது லெசன் வெப்பம், ஒளி, அதுக்கப்புறம் வந்து ப பதினஞ்சு பதினாறு கார்பன் கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் பயன்பாட்டு வேதியியல். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரி போர்ஷன் பொருளாதார உயிரியல், சூழ்நிலை அறிவியல் பார்க்கலாமா? எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷினும் பார்க்கலாமா? வெப்பம் ஏழாவது லெசன் எடுத்துக்கோங்க. ஏழாவது லெசனில் ஒன் மார்க்ஸ் எப்போதும் போல தான் ஒன் மார்க்ஸ் எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தொண்ணூறு எடுத்துக்கோங்க. தொண்ணூறில் வந்துட்டு சுருக்கமான விடையலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் வெப்பக்கடல் வெப்பக்கடத்தல் வரையறு. அப்புறம் மூணாவது கொஷின் மண் ம மண்பானையில் வைத்திருக்கும் தண்ணீர் எப்போது குளிராக இருப்பது ஏன், எப்போதும் குளிராக இருப்பது ஏன், அந்த கொஷின். அடுத்து நாலாவது கொஷின் வெப்பச்சலனம் வெப்ப கதிர்வீச்சு இரண்டையும் வேறுபடுத்துக, அந்த கொஷின். அடுத்து அஞ்சாவது கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரையறு கொஷின் எப்போவுமே விட்டுறாதீங்க, சரிங்களா? வரையறு அப்படின்றது இருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக டெஃபினட்டாக படிச்சிடணும், சரிங்களா? இதெல்லாமே நான் தேர்ட் தேர்ட் தேர்டுன்னு போட்டிருப்பேன். மூன்றாம் மூன்றாம் இடைப்பருவ தேர்வு இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரிவான விடையலியில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். இது வந்து ரிப்பீட்டட் கொஷின், நீரின் நிலை மாற்றங்கள் யாவை விளக்குக, சரிங்களா? அதை படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணக்குகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் தொண்ணூறு டிகிரி செல்சியஸில் இருக்கும் நூறு கிராம் நீரையும் இருபது டிகிரி செல்சியஸில் இருக்கும் அறநூறு கிராம் நீரையும் கலக்கும்போது கிடைக்கும் கலவையின் இறுதி வெப்பநிலை எவ்வளவு, சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை பார்த்துக்கோங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இதான் இம்பார்ட்டன்ட் கொஷின், பார்த்துக்கோங்க. அடுத்து லெசன் ஒலி, ஒலி பார்த்துக்கோங்க. இதில் கணக்கீடுகள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் நீங்கள் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து போர்ஷன்ஸ் வந்து கம்மி தானே, அதனால் உங்களுக்கு கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எட்டாவது லெசனில் ஒன் வேர்டு எல்லாமே படிச்சுக்கோங்க. அந்த பொறுத்துக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்துட்டு பொறுத்துக வந்து பார்த்துக்கோங்க. இல்லை ஒன் மார்க் எப்போவுமே நீங்கள் எப்போவுமே படிக்க ஆரம்பிச்சிட்டா ஒன் மார்க்ஸ் வந்துட்டு நீங்கள் எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? கம்ப்ளீட்டாக தரவாக இருந்துக்கோங்க. ஒன் மார்க் என்ன கேட்டாலும் நம்ம எழுதணும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ரெண்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில ஃபஸ்ட் கொஷின், இரும்பு மற்றும் நீர் இவற்றில் எதன் வழியே ஒளி வேகமாக செல்லும் காரணம் கூறு. அடுத்து மூணாவது கொஷின், சூப்பர் சோனிக் வேகம் என்றால் என்ன இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷினில் வரையறு கேட்டிருக்காங்க பாருங்கள், அதை நீங்கள் படிச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின், நாலாவது கொஷின். மூணாவது கொஷின் பாருங்கள், ஒளி ஒளியின் பயன்பாடுகளை பட்டியலிடுக. அடுத்து வந்து நாலாவது கொஷின் பாருங்கள், சோனார் எஸ்ஓஎன்ஏஆர் சோனார் வேலை செய்யும் விதத்தின் விளக்குக, விதத்தினை விளக்கு. இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணக்கீடுகள் கணக்கீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் பதினைந்தாவது லெசன். இங்கே வந்து போர்ஷன்ஸ் கம்மி, டேர்மில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் ஹாஃப் இயர்லியில் எத்தனை மார்க்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா தங்கங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையலில் இந்த பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போவுமே நான் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான், ஒன் மார்க் எப்போவுமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சுருக்கமான விடையலி இருக்குது பார்த்தீங்களா, இதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து எல்லா கொஷின் பேப்பரில் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு இந்த எல்லா இந்த நாலு கொஷினுமே படிச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு தேர்டு வந்து ரிப்பீட்டட், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து உயர் சிந்தனை வினாக்களில் பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அந்த லெசனில் அவ்வளோதான். அடுத்து பதினாறாவது பாடம் பயன்பாட்டு வேதியியல். வேதியியல் பேஜ் நம்பர் வந்துட்டு இரநூறு எடுத்துக்கோங்க. இரநூறுல வந்துட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, பொறுத்துக்க பார்த்துக்கோங்க. அடுத்து சுருக்கமான விடையலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு கார்பன் தே தேதியிடல் என்றால் என்ன, மயக்கமூட்டிகள் என்றால் என்ன, இந்த கொஷின் பார்த்துக்கோங்க. அவை எவ்வாறு வகை வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்து வந்துட்டு மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையலியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின், பல்வேறு உணவு சேர்க்கையின் பெயர் மற்றும் செயல்பாடுகளை எழுதுக, important. Fifteen and sixteen sorry fifteen sixteen வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தாச்சு. அடுத்த லெசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொருளாதார உயிரியல் அலகு இருபத்தி மூணு பார்க்கலாமா? அதில் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்கலாம். பேஜ் நம்பர் அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சரிங்களா? இரநூத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஒன் மார்க் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செ ஃபஸ்ட் கொஷின், அடுத்து மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், ஆறாவது கொஷின், தேனின் மருத்துவ முக்கியத்துவத்தை பட்டியலிடுக. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க. அடுத்து விரிவான விடையலியில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு டைப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எல்லாமே ப இந்த இருபத்தி மூணாவது லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே படிச்சுக்கோங்க. இதில் உள்ள விரிவான விடையிலே எட்டு மார்க்லேயும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அந்த உயர் சிந்தனை வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் இருபத்தி நாலாவது லெசனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்போஸ் அந்த கொஷின் தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த கொஷினை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். ஸோ இதில் எதையுமே விட்டுறாதீங்க. விரிவான விடையில எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. உயர் சிந்தனை வினாக்களில் வந்து ஃபஸ்ட் கொஷின் படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி நாலாவது லெசன் வந்துட்டு சூழ்நிலை அறிவியல், பேஜ் நம்பர் முந்நூற்றி பதினொன்று எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில வந்துட்டு first question, second, third, fourth. அதாவது உயிர் உயிர்கோளத்தில் காணப்படும் இரு காரணிகள் யாவை, நைட்ரஜன் சுழற்சியை மனிதனின் செயல்கள் எவ்வாறு பாதிக்க பாதிக்கின்றன, தகவமைப்பு என்றால் என்ன. அடுத்து நாலாவது கொஸ்டின் வந்து நீர் தாவரங்கள் தாங் தங்கள் வழி வாழிடங்களில் சந்திக்கக்கூடிய சவால்கள் யாவை? இந்த நாலு கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஏழு எட்டு இம்பார்ட்டன்ட் டூ மார்க்கில். மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரின் பயன்கள் யாவை? ஐயூசிஎன் என்ற என்றால் என்ன? அதன் தொலைநோக்கு பார்வைகள் யாவை? இது இம்பார்ட்டன்ட், இது ரிப்பீட்டட் கொஷின், இதை பார்த்துக்கோங்க. இதில் நாலு கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஏழு எட்டு இம்பார்ட்டன்ட். விரிவான விடையலியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இம்பார்ட்டன்ட், இது மூணையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து காரணம் தருக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். நீண்ட படகு போன்ற உடலமைப்பு மற்றும் நீட்சிகள் காணப்படுவது மண்புழுவின் தக தகவமைப்பு தகவை தகவமைப்பாக கருதப்படுகிறது ஏன்? சரிங்களா? இதில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எல் இதில் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின் குறிச்சிட்டோம். ஒன் மார்க் ஆஸ் யூஷுவல் எல்லாமே படிச்சுக்கோங்க. வரையறு அப்படின்ற கொஷினை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சில கணக்கீடுகள் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இம்பார்ட்டன்ட் கொஷின் பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹாஃப் இயர்லி மார்க்ஸை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you for வாட்சிங்.